இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். இவ்வளவு பெரிய தப்பாக கருதப்பட்டது ஜனாமாவின் ரெசிபி அடங்கிய டயரினை களவெடுத்தது. அது மட்டுமல்லாமல் அதிலுள்ள அடக்கங்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டது. அதற்காக தமிழை தன் மனைவியை திட்டித் தள்ளிய சிபி, இதனை சம்யுக்தாதான் செய்தவளென்று Tamil ஆதாரத்தினை காட்டியும் சிபி ஒன்றும் சொல்லாமல் மன்னித்து விடுவதற்கான காரணம்தான் என்ன? பத்திரிகையாளர்களை கூட்டிய Tamil உண்மைகளைச் சொன்னார். ஆனால் ஜனாமாவின் பொக்கிஷமாக இருக்கும் ரெசிபி ரகசியம் கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் கூட்டம். உறவுகளை ஒன்றிணைப்பதில் ஆர்வமாக உள்ள Tamil பிரித்து தான் ஆள கற்பனை செய்து கொண்டிருக்கும் கணேஷ். சம்யுக்தாவை சிபி அறிந்து கொள்கின்றானா அல்லது கூட வைத்து ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்க முனைகின்றானா? தனது தாய் மாமனரிடம் தனது வாழ்க்கையின் அப்டேட்டுகளை சொல்லும் Tamil. இதனால் அவரின் சுகாதாரத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகளை நோக்கி தமிழின் முயற்சி. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சம்யுக்தாவை கையும் மெய்யுமாக பிடித்து ஆதாரத்துடன் சிபிக்கு நிரூபித்தாள் Tamil. ஆனால் சம்யூத்தா சிபிக்கு அவ்வளவிற்கு சாஃப்ட் கோர்னராக இருப்பதற்கு காரணம்தான் என்ன? Tamil காட்டிய வீடியோவில் உள்ளது தானில்லை என்று அப்பட்டமான பொய்யினை சம்யூத்தா சொன்னதையும், பிறகு உனக்காகத்தான் சிபி இதனை செய்தனான் என்று அடுத்த பொய்யினை சொன்னதையும் சிந்திக்க முடியாத சிபியினால் இதுதான் உனக்கு கடைசி சந்தர்ப்பம் என்று எத்தனை கடைசி சந்தர்ப்பங்களை சம்யுக்தாக்கு கொடுப்பான் சிபி? கடைசியின் அர்த்தம் என்ன என்று கூட சிபிக்கு தெரியவில்லையே. Tamil சிபியிடம் சொன்னது போல நீங்கள் திருத்துங்கள், இல்லாவிட்டால் நான் திருத்த வேண்டி வரும், ஓகே என்று சொன்ன விதத்தில் பெரிய அர்த்தங்கள் உள்ளன. அத்துடன் இப்படியெல்லாம் நான் கதைத்து கொண்டிருக்க மாட்டேன், நான் டீல் பண்ணும் விதமே வேறு மாதிரியாக இருக்கும் என்று இறுதியாகச் சொன்னாள் Tamil. பிரகாஷுக்கு மருந்து ஏற்றுவது இன்னமும் ஒருவருக்கும் தெரியாது. அதனால் தான் பிரகாஷ் இப்ப வரைக்கும் அதே நிலைமையில் இருக்கின்றார். இதற்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்றும் தெரியவில்லை. ஆனால் ஒரு நாளைக்கு இந்த விஷயம் வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். அதாவது எப்போவாவது ஒரு நாளைக்கு இரத்த பரிசோதனையினை செய்ய வேண்டி வரலாம். அப்போது இது தெரிய வேண்டி வர வாய்ப்புகள் உண்டு.
மீனாவோ தமிழிடம் கொஞ்சம் இசைந்து போனது போல தெரிகின்றது. ஆனால் சித்தப்பா முறையான கணேசனுக்கோ தமிழ் கூப்பிட்டது விரைப்பாக இருந்தது. சித்தி அமுதாவும் முறைத்து கொண்டு நின்றா தமிழ் சித்தி என்று கூப்பிடுகையிலே. மீனாவோ தமிழுடன் இசைந்ததை கணேசனும் அமுதாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கணேசனுக்கு ஆப்பு வைப்பதற்கு தமிழிடம் கன விஷயங்கள் உள்ளன. கணேசனும் தொடர்ந்து விரைப்பாக இருந்தால் தமிழ் அவற்றினை கணேசனுக்கு முன்வைக்க வேண்டி வரலாம். இதனால் கணேசனும் தமிழுடன் வலுக்கட்டாயமாக கூட்டுச் சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இதையும் தமிழ் செய்வாள். ஆனால் பிரகாஷின் இந்த நிலைமையினை மிகவும் அவதானமாகவும் கெட்டித்தனமாகவும் கையாள வேண்டிய நிலையில் தமிழ் இருக்கின்றாள். இரத்தச் சோதனை தமிழ் தன் மாமனாருக்கு செய்யப்போகிறாள் என்றாலே பிரகாஷுக்கு உயிராபத்து கணேசன் மூலம் நிச்சயமாக வந்தே தீரும். பத்திரிகையாளர்களை கூட்டினால் தமிழ் சிபி எதிர்த்து நின்றும் ஏனென்று தமிழிடம் கேட்காமல் எதற்காக என்று நிதானமாக கலந்தாலோசிக்காமலும் தடுத்தான் தமிழை. தமிழும் முன்வைத்த காலை பின்வைக்காமல் பத்திரிகையாளர்களை சந்தித்தாள். உண்மையினை அவர்களுக்கு விளங்கப்படுத்தினாள். எமது கொம்பனியின் ரெசிபியின் ரகசியத்தினை எப்பவும் எழுதி வைத்ததே இல்லை. எல்லாம் எங்களுடைய, அதுவும் மூளைக்குள்ளேயே இருக்கின்றதே ஒழிய வேறெங்கும் இல்லை. எம்மிடமிருந்து களவாடப்பட்டதே அந்த டயரியானது எங்களுடையதல்ல. அதனை நாங்கள் சட்டம் மூலம் நிரூபிப்போம் என்று திட்டத் தெளிவாகச் சொன்னாள் தமிழ். வெட்கத்தில் தலைகுனிந்த சிபி வாயடித்துப் போய் நின்றான் எல்லார் முன்னிலையிலும். ஆனால் தமிழோ சிபியை எதுவும் சொல்லவில்லை. இதுதான் ஒரு குடும்பப் பெண்ணிற்கு அழகு என்பார்கள். ஆனால் சிபி அப்படியல்ல. அவனுக்கு கோபம் வந்தால் தான் எங்கே நிற்கின்றேன், அந்த இடத்தில் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் பார்க்காமல் சத்தம் போட்டு பெயரை கெடுப்பதிலேயே கெட்டிக்காரனாக இருப்பான். இப்போது வாயிலிருந்து உதிர்த்த வார்த்தைகளை மீண்டும் புறக்கிடலாமா? இந்த வடுவானது மாறிடுமா? மாற்றிடத்தான் முடியுமா? நான் எனது சிந்தனை சிற்றருவியிலே எழுதியது போல உறவுகள் ஒட்டிக்கொண்டிருப்பதோ சொத்திற்காக மட்டும்தான். அந்த உறவானது பே ஆஸ் you go போல என்று. தீனி போட்டால் தான் உறவு, இல்லையென்றால் பகைதான். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.